வணக்கம் வணக்கம். நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு அப்பம்மா நாளைக்கு இன்னைக்கு காப்பி தூத்துக்குடி சென்னை கம்மி தூத்துக்குடி சென்னை கம்மி வாங்க வெட வாங்க துண்ணக வாங்க காப்பி கொடிக்க காப்பி நீங்க நீங்க காப்பி வாங்க.
அப்புறம் வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம்.
டீ காஃபி சாப்பிட்டீங்களா?
Tea coffee
right, okay. நான் பேச முன்னாடி இவன் பேச விட்டுட்டேன். நான் இன்றைக்கி நான் நேராக இறங்கி கீழே வந்துட்டேன். நான் இன்றைக்கி என்னால் எந்திரிக்க முடியல, அவ்வளோ டயர்ட். நேற்று காலை சீக்கிரம் இருந்தது, கோயிலுக்கு போனது, அலைஞ்சது கரெக்டாக இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? மூணு ராசிக்கு நல்லா இருக்குன்னாங்க. நான் சொல்கிறேன் அது என்ன ராசின்ட்டு. என்ன டேட் சொல்லு இன்றைக்கி? நான் சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு. இன்றைக்கி டேட்டு முப்பத்தி எட்டு நாற்பத்தி ரெண்டு. இரு நான் சொல்கிறேன். முப்பத்தி எட்டு இருடா நாக்க. சரி நீ சொல்லு நீ சொல்லு நீ சொல்லு நீ சொல்லு நீ சொல்லு நீ சொல்லு.
ரெண்டு ஒன்று ஒன்று ஏழரை எட்டு பத்து நாலு ஜிவா.
ம் இவன் சொல்கிறது கரெக்டாக, நான் சொல்கிறது கரெக்டா?
நான் நான்
நான் நான் ஆ என்ன அப்படின்னா தண்டமா?
தண்டம்
தப்புன்னு சொன்னால் இப்போ தண்டம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டான்.
தப்பு தண்டம் தப்பு.
தப் தப்பு தண்டம் ரெண்டுமா? Right, okay.
நான்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லாருக்கும் ரொம்ப நல்லபடியாக போகணும்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிக்கலாம். ஓகே, ஓகேவா?
ஓகே.
ம் இந்த வருஷம் வந்து மிதுனம், அப்புறம் வந்து மேஷம், துலாம் ஆகிய மூணு ராசிகளும் நல்லா இருக்கு. அதாவது மிதுனம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட்டு, துலாம் வந்து நைன்டி பர்சன்ட்டு, சாரி மேஷம் வந்து நைன்டி பர்சன்ட்டு, துலாம் வந்து எயிட்டி பர்சன்ட்டு ரொம்ப நல்லா இருக்கான். மற்ற ராசிகள் ஆவரேஜாக ஏ ஏற்றங்கள் இறக்கங்கள் அதிகமாக இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. கவலைப்படாதீங்க, ராசிகள் நம் வாழ்க்கையை நிர்ணயிக்கப்பட மாட்டாது. நம்மளோட உழைப்பும் நம்மளோட எண்ணங்களும் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையை முன்னேற்ற முடியும். கரெக்டாக நான் சொல்கிறது? ஆ கரெக்டாக நான் சொல்கிறது?
ம் நான்
நீ சொல்லு,
தாயை சொல்லு
எதுனா சொல்லு, எதனா பேசு.
நீ சொல்லு நீ சொல்லு நீ சொல்லு நீ சொல்லு நீ சொல்லு.
நீ சொல்லு, நீ தான் சொல்ல, நீ தான் சொல்ல. ஆ இந்த வருஷம் நாம் சந்தோஷமாக இருக்கணும்னா ஒரே ஒரு வழியை கடைப்பிடிக்கணும். அது என்னன்னா நம்ம
பாபு போட்டு கோயில்ல காப்பு காப்பு நந்தக்கா காப்பு
ஆ நேற்று பாம்பன் சா பாம்பன் சாமி கோயிலுக்கு போயிட்டு சூரியக்கு காப்பு வாங்கிட்டு வந்தேன். ஓகேவா?
காப்பு காடு.
ஆ காப்பு சூரிக்கு வாங்கி வந்தது.
கையை வாசத்தோன்னு.
இது வாட்ச் வந்து யார் கொடுத்தது பேர் மறந்துட்டேன்.
பியா.
இல்லையே
பியா.
இல்லையே பிரியா தானே?
ஆ.
நான் தான் மறந்துடுறேன், என்ன தான் மறதி.
பியா.
காப்பு காப்பு சூரிக்கு வாங்கி வந்தேன், ரொம்ப பிடிச்சிருக்கான் அவனுக்கு. லைட் ஓகே.
கையை வாசத்தோன்னு.
ஆ இந்த வருஷம் நம்மளுக்கெல்லாம் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா, மனசு நிம்மதியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா, சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா, ஒன்றும் கிடையாது. ஏற்கனவே நான் சொன்னதுதான், நமக்கு மேலே இருக்கிறத பார்க்காதீங்க, கீழே இருக்கிறவங்க பாருங்கள். அது என்ன காரணம்னா, நமக்கு மேலே இருக்கிறவங்க பார்த்தா நமக்கு நிம்மதி இருக்காது. நம்ம கீழே இருக்கிறவங்க பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. வாழ்க்கையில் ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு தடவை உங்களால் முடிஞ்சால் முதியோர் இல்லம், அனாதை இல்லம், அனாதை சிறார் இல்லம், மன வளர்ச்சி குன்றியோர் இல்லம், அங்கே போங்க. உங்கள் பர்த்டே இல்லாட்டி உங்கள் என்ன இந்த அம்மாவுடைய நினைவு நாள், அப்பாவுடைய நினைவு நாள், ஒரு நல்ல நாள், ஒரு இந்த மாதிரி சோகமான நாளுக்கு போயிட்டு ஒரு ஐம்பது பேருக்கு ஒரு டிஃபனோ சாப்பாடோ கொடுத்து பாருங்கள். அப்போ நீங்கள் எந்த ஆசிரமத்துக்கு போனாலும் உங்களை தான் கொடுக்க சொல்லுவாங்க, இலையில போட சொல்லுவாங்க. கொடுத்து பாருங்கள், அவங்க அதை எப்படி சாப்பிட்றாங்க பாருங்கள், அவங்க நிலமையும் பாருங்கள். அவங்க நிலமையெல்லாம் பார்த்தா நம்மளை ஆண்டவன் சூப்பராக வேறு லெவலில் சந்தோஷமாக வச்சுருக்கான்னு நீங்கள் நினச்சி பார்ப்பீங்க. நான் வந்து இந்த ஒரு வாட்டி ஆவடியில் இருக்கிற மன வளர்ச்சி குன்றியோர் ஸ்கூலுக்கு போயிருந்தேன். மன வளர்ச்சியோர் ஸ்கூல் கிடையாது, அனாதை ஆதரவற்றவர்களுடைய இல்லம். அதில் நிறைய பேர் வந்து மன வளர்ச்சி கம்மியாக இருந்தாங்க. அங்கே நான் போயிருந்தேன். அங்கே போயிருக்கிறப்போ நிறைய பேருக்கு தான் யாருன்னு தெரியாமல் அப்படியே திரிஞ்சுட்டு இருக்காங்க. ஒருத்தன் அழுகுறான், ஒருத்தன் சிரிக்கிறாரு, படுக்கிறதுக்கு தலைக்காணி கூட கிடையாது, அப்படியே ஃப்ளாட்டாக படுத்துக்கிறாங்க. ஸோ நம்மளுக்கு கடவுள் ஃபேன் கொடுத்து, கட்டில் கொடுத்து, சோபா கொடுத்து அதெல்லாம் படுக்க வச்சுருக்காங்கன்னா நம்ம கொடுத்து வச்சுருக்கோம் இல்லையா? நமக்கு மேலே இருக்கிறவங்க பார்த்தா நம்மளுக்கு நிம்மதியாக இருக்காது, நம்மளுக்கு கீழே இருக்கிறவங்க பார்த்தா நம்ம நிம்மதியாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த ரெசல்யூஷன் மட்டும் எடுத்துங்க. ஓகே, இப்போ தெனை போட்டு வந்தேன், எப்படி கத்தின்னு இருக்கு.
ஆ லப லப லப.
இப்போ தெனை போட்டு வந்தேன், கொத்தமல்லி தெனை தெனை போட்டேன்.
கொத்தமல்லி. எண்ணெய்.
ஆமாம் தெனை, ஆமாம் போட்டாச்சு.
கொத்தமல்லி.
ஓகே, ஒரு நிமிஷம்,
கொம்மா. தேங்காய் தே கொத்தமல்லி கொத்தமல்லி.
கொத்தமல்லி தெனை போட்டேன். சரி ஓகே, நான் கடை போட்டு வந்துட்டேன்.
ஆ.
பாய் சொல்லு.
பாய்.
எங்கே போக போகிற நீ இப்போ?
ஐயோ
பாத்ரூம் போயிட்டு
நீ தின்னு.
ஏ குளிக்கடா சொன்னோன்னே, குளிக்க சொன்னோன்னே பாத்ரூம் போயிட்டு.
ஏய். ஆ.
ஓகேவா? பாய்.
ஓகே பாய்.
கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோபுர தரிசனம் பார்த்துங்க. ஓகே, அநேகமாக லக்ஷ்மி அந்த இடத்துல கட்டி வச்சுருப்பாங்க. அப்படியே போகலாம்.
வாழ்க வளமுடன். இவங்க தான் விஜயகுமார் சிஸ்டர். சூரிய சொல்லினே இருப்பாங்க. அவங்க நேற்று கூட வந்து போயிருக்கீங்க. சூரியக்கு பிஸ்கட்டு, வீல் சிப்ஸ் நிறைய வாங்கி கொடுத்துருக்காங்க. மாதம் மாதம் இவங்க கேப் பண்ண பிடிக்க முடியல, நீ தான் பிடிச்சேன். ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா. கூட பிறந்த அக்கா மாதிரி நீங்கள் எல்லாம் பண்ணுறீங்க. தம்பிக்கு ரொம்ப சந்தோஷம்.
thanks சொல்லக்கூடாது, கூட பிறந்த அக்கா மாதிரி சொல்லிட்டீங்க.
ஆ, இந்த காலத்தில் கூட பிறந்த அக்கா வர மாட்டேங்கிறாங்க. வந்ததால் தான் உங்களுக்கு thanks சொல்கிறேன், புரியுதுங்களா? ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. Thank you, thank you sir. Munima, good morning.
Good மார்னிங்கண்ணா.
Okay, happy new year.
வாங்கண்ணா, எப்படி நம்ம மக்கள் எப்படி இருக்காங்க? எல்லாருக்கும் happy new year.
Okay, எல்லாம் நல்லா இருக்காங்கம்மா.
எல்லாம் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்களா? எங்க அண்ணன் பொண்டாட்டிலாம் நல்லா இருக்கிறாங்களா?
எல்லாம் நல்லா இருக்காங்கம்மா.
ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, கீரை ரெண்டு கட்டு எடுத்துக்கிறேம்மா.
எல்லாருக்கும் ஒரு சொல்லிவிடு.
எடுத்து பாருங்க.
Okay okay okay.
நான் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து.
நீங்கள் பேசுறதெல்லாம் இதில் வரும். ஆமாம், அது முனிமா பேசுகிற மாதிரி யாராலையும் பேச முடியாது. ஆ போட்டு இந்தம்மா, இந்த சார் பொறுமையாக சாப்பிடு. Okay, rowdy rowdy. Okay, பால் வாங்கணும். அப்புறம் வந்து முருங்கை வாங்கணும் சொன்னாங்க, போய் வாங்கி வந்துடலாம்.